மலையோட உச்சியில பாத்தீங்கன்னா கஜமுகாசூரன் பல வருஷமா கடுமையான தவம் புரிஞ்சுக்க இருக்கான். இவனோட தவ வலிமையை உணர்ந்த சிவபெருமானும் அவன் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கஜமுகாசூரன் சொல்றான், மனிதர்களாலையும் தேவர்களாலையும் எனக்கு எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாதுன்னு சொல்லி வரம் கேட்கிறான். அப்ப சிவனும் அவன் கேட்ட அந்த வரத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா சிவன் சொல்றாரு, இந்த வரத்தை வச்சு மனிதர்களையும் தேவர்களையும் துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப கஜமுகாசுரனும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சிவன் மறைஞ்சதுக்கு அப்புறமா கஜமுகாசூரன் அவனோட கொடிய சிரிப்பை சிரிக்க ஆரம்பிக்கிறான். எப்படி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா கஜமுகாசூரன் ஊர்ல இருக்க மக்களை துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா தேவலோகத்துல இருக்க தேவர்களையும் சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால பாத்தீங்கன்னா தேவர்கள் இந்த விஷயத்தை போய் கைலாச மலையில இருக்க சிவபெருமான்ட்ட சொல்றாங்க. இதை கேட்டு சிவபெருமான் அந்த கஜமுகாசூரன் என்னை ஏமாத்திட்டான், மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்த வேணாம்னு சொல்லி துன்புறுத்தினான், இவனுக்கு ஒரு பாடத்தை கத்து தரணும்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்ட கஜமுகாசுரனுக்கு ஒரு பாடத்தை கத்து தர சொல்றாரு. அதுக்கப்புறமா விநாயகரும் பாத்தீங்கன்னா கஜமுகாசூரன் இருக்க அந்த கோட்டைக்கு போறாரு. அப்படி போனா அந்த இடத்துல நிறைய அசுரர்கள் இருக்காங்க. அவங்க கூட பாத்தீங்கன்னா விநாயகர் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கஜமுகாசுரனோடையும் சண்டை போடுறாரு. கஜமுகாசுரனும் பாத்தீங்கன்னா விநாயகர் கூட சண்டை போடுகிறான். அதுக்கப்புறமா விநாயகர் பாத்தீங்கன்னா கஜமுகாசுரனை ஒரு எலியா மாத்திடுறாரு. அதுக்கப்புறம் எலியா மாறின கஜமுகாசுரனோட காதை பிடிச்சி திருக்கும் போது கஜமுகாசூரன் சொல்றான், பிரபு என்ன மன்னிச்சிருங்க, இன்னையிலிருந்து நான் உங்களோட அடிமை, உங்களுக்கு வாகனமா இருக்கேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் விநாயகரும் பாத்தீங்கன்னா கஜமுகாசுரனை மன்னிச்சு அவரோட வாகனமா ஏத்துக்கிட்டு கஜமுகாசூரன் மேல சவாரி பண்ணி போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.